வணக்கம். News today ஐ செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். தமிழக வெற்றிக் கழக கட்சித் தலைவர் விஜய் அவர்கள் நிர்வாகிகளுக்கு வீடு வீடாக சென்று கோரிக்கை கேட்க வேண்டும் என்று அதை நிறைவேற்ற வேண்டும் என்றும் கூறியிருந்தார். அதன்படி திருவள்ளூர் தென்கிழக்கு மாவட்ட மாணவரணி மாவட்ட நிர்வாகிகள் கோரிக்கை கேட்கும் போது திருவே திருவொற்றியூரில் உள்ள எண்ணூர் காட்டுக்குப்பம் பகுதியில் வசிக்கும் இளங்கோ அவர்களின் மூத்த மகள் இ அர்ஷிதா பதினொன்றாம் வகுப்பில் ஐநூற்றி ஐம்பது மதிப்பெண் மேல் பெற்று பனிரெண்டாம் வகுப்பு படிப்பதற்கு போதிய பண வசதி இல்லாத காரணத்தினால் படிப்பை நிறுத்தும் காரணம் இருப்பதை கருதி தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் அவர்களுக்கு பண உதவி வழங்கினர் மற்றும் வருங்காலங்களில் நன் நன்று படித்து மாநிலத்தில் முதல் மதிப்பெண் பெற வேண்டும் என்றும் வாழ்த்தினார்.
தமிழக வெற்றி கழகம் தலைவர் தளபதி விஜய் அண்ணா அவர்கள் உத்தரவின் பேரில் தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வீடு வீடாக போய் எல்லாருக்கும் குறை தீர்க்கும் முகாம் மாதிரி வீடு வீடாக போய் எல்லாருக்கிட்டையும் என்னென்ன குறைகள் இருக்குன்னு கேட்டு கேட்டறிஞ்சு அதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் எல்லாருமே சரி பண்ணணும்னு சொல்லி சொல்லி ஒரு உத்தரவு. அதன் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்குப்பத்தில் இந்த பிரச்சனைக்கு நாங்கள் குறை தீர்க்கும் முகாம் எல்லாம் கேட்டுட்டு இருக்கும் போது பள்ளி படிப்பை மேல் படிப்பை படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்க காரணத்தினால சொன்னாங்க. அதை கேட்டறிஞ்சு நேற்று உடனே இன்னைக்கு நம்ம தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் எல்லாருமே சேர்ந்து அவங்களுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதுக்கான ஃபண்ட் ரைஸும் என்ன ஃப்யூச்சரில் என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்கோ அதுக்கான எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ணி கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி அவங்க படிப்பு செலவுக்காக நம்ம இன்னைக்கு கொடுக்குறோம். இதை வந்து தலைவர்கள் தளபதி அவர்களின் உத்தரவின் பேரில், ஐயா பொதுச் செயலாளர் அவர்களின் உத்தரவின் பேரில் நம்ம இன்னைக்கு மாவட்ட செயலாளர் அவர்களின் முன்னேற்ற
இது முதல் கட்டம். அடுத்தது.
கிட்ட போய் அவார்டு வாங்கணும். அந்த வைர மோதிரமும் வைர கம்பலும் நீங்க வாங்கணும். அது எங்களோட ஆசை. அது எங்களுக்கு நீங்க க- பண்ணக்கூடிய ஒரு பெருமையான விஷயம். அதை நீங்க பண்ணுங்க. உங்ககிட்ட நாங்க ஒரு கோரிக்கை அதை வைக்கிறோம், சரிங்களா? கண்டிப்பா பண்ணுவீங்களா? கண்டிப்பா பண்ணணும். நீங்க படிக்கணும், அப்பா அம்மாவுக்கும் நல்ல பேர் வாங்கி தரணும், நல்லா படிச்சு நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும், சரிங்களா? சரி.
மேல் படிப்புக்காக காசு இல்லாமல் வீட்டில் இருந்தபோது இந்த மாதிரி கட்சியில் வந்து விஜய் அண்ணா கட்சியில் அந்த அண்ணனுங்கிட்ட சொல்லியிருந்தேன். அவங்க எல்லாரும் ஹெல்ப் பண்ணி எனக்கு காசு கொடுத்தாங்க. விஜய் அண்ணாக்கு ரொம்ப நன்றி.